திராவிட முன்னேற்றக் கழகம் வழக்கமான அரசியல் கட்சி அல்ல. வரலாற்றில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் வரும் போகும். ஆனால் கொள்கைக்காக தோன்றி லட்சியத்துக்காக தியாகங்கள் செஞ்சு மக்களுடைய ஆதரவை பெற்ற அரசியல் இயக்கம். இந்தியாவிலே முதன் முதலாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்த வரலாற்றை பிடித்த இயக்கம் தான் நம்முடைய இயக்கம். எத்தனை சோதனைகள் நெருப்பாறுகள் வந்தாலும் அதில் எதிர்நீச்சல் போட்டு உயர்ந்து நிற்கும். அப்படி இந்த மண்ணில் சமத்துவம், சுயமரியாதை, சமூக நீதி ஆகியவற்றின் அடிப்படையில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு உருவானங்கக்கூடிய நாம. இனத்துக்காக உரிமை குரல் எழுப்புறவங்க நாம, கொள்கைக்காக வாழ்கிறவங்க நாம. கொள்கையை பரப்ப கட்சியும் கொள்கையை வென்றெடுக்க ஆட்சிக்கு ஆட்சியும் தேவைன்னு உழைக்கிறவங்க நாம. தடமாறாத கொள்கை கூட்டம் நாம. அதனால தான் எந்த கோமாளி கூட்டத்தாலையும் நம்மை வெல்ல முடியல, இனியும் வெல்ல முடியாது. இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறது, நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இது வழக்கமான பொதுக்குழு அல்ல. ஏழாவது முறையாக வாகை சூட வியூகம் வகுக்கிற பொதுக்குழு. அடுத்த ஆண்டு இதே நேரத்தில் என்ன மாதிரி தலைப்பு செய்தி வந்திருக்கும்னா, ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைத்தது, கழக கூட்டணி வரலாறு காணாத வெற்றியை பெற்றது, ஸ்டாலின் தலைமையில் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி தொடர்கிறது. இதுதான் தலைப்புச் செய்தியாக இருக்கணும். அதுக்கான வியூகத்தை வகுக்கிறது தான் இந்த பொதுக்குழு. உங்களுக்கே தெரியும், நான் மமதையில் பேசுறவன் இல்லை. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு ஆணவ குரல் சொல்றவன் இல்லை. எந்த காலத்திலையும் எனக்கு ஆணவமோ மமதையோ வராது. என்னை பொறுத்தவரையில் பணிவுதான் தலைமை பண்பின் அடையாளம். சொல்லை விட செயலே பெரிது. வரலாறு காணாத வெற்றியை நாம் பதிவு செய்வோம்னு நான் சொல்றது உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான். உங்க மேல மட்டும் இல்லை, இந்த பொதுக்குழுவுக்கு வராத, இரவு பகல் பார்க்காம, வெயில் மழை பார்க்காம, தனக்கு என்ன பயன் பார்க்காம உழைக்கிற கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளை நம்பித்தான் சொல்லுகிறேன். இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற சோதனைகளும் நெருக்கடிகளும் சாதாரணமானது இல்லை. நாம் இன்று மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சி, ஆனால் ஒரு எதிர்க்கட்சியை போல சோதனைகளும் நெருக்கடிகளும் நம்மை தொடர்ந்து வருது.
மாநிலத்தினுடைய முதலமைச்சராக நான் இருந்தாலும் எதிர்க்கட்சியை போல போராடி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. இது தமிழ்நாட்டின் நலனுக்காக நடக்கிற போராட்டம், மாநில உரிமைகளுக்காக நடைபெறக்கூடிய போராட்டம். அரசியல் எதிரிகள் ஒரு பக்கம், கொள்கை எதிரிகள் ஒரு பக்கம், இன எதிரிகள் இன்னொரு பக்கம், துரோகிகள் அடுத்த பக்கம்னு எல்லா பக்கமும் எதிரிகள். இதுக்கிடையில கட்சியும் ஆட்சியும் நடத்துகிற மாபெரும் பொறுப்பு என் தோளிலே சுமத்தப்பட்டிருக்கு. அவதூறுகள் மூலமாக, பொய்கள் மூலமாக நம்ம வீழ்த்த பார்க்கிறாங்க. அதுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துறாங்க. நான் ஏற்கனவே ஒரு முறை சொன்னது போல திமுகவுக்கு என்றைக்கும் ஊடக சொகுசு இருந்ததில்லை. ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் மேலதான் அதிக விமர்சனங்கள் வரும். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறவங்க கூட சில நேரங்கள்ல எதிரிகளால் பரப்பப்படக்கூடிய அவதூறுகளை, போலி தகவலை நம்பி அவங்கள நம்மை தாக்குகிற நிலையை இன்றைக்கு சமூக ஊடகங்களில் பார்க்கிறோம். ஏன் நம்ம ஆதரவு ஆட்களை இதை அடுத்தவருக்கு அனுப்புகிற செயலையும் சில நேரங்கள் தங்களை அறியாமல் செய்கிறாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்ன? திமுக ஆட்சிக்கு ஆன்டி இன்கம்பன்சியை விட ப்ரோ இன்கம்பன்சி தான் மக்கள்கிட்ட அதிகமாக இருக்கு. அதாவது திமுக ஆட்சிக்கு எதிரான அலையை விட ஆதரவு அலை தான் அதிகமாக வீசுது. அது வெளியே தெரியாம மறைக்க திசை திருப்ப சிலர் நினைக்கிறாங்க. எப்படிப்பட்ட சூழல்ல நாம ஆட்சியில் அமர்ந்தோம் மக்களுக்கு தெரியும். கடந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியால அதல பாதாளத்திற்கு போன தமிழ்நாட்டை மீட்டிருக்கோம். ஒன்றிய பாஜக அரசு நம்ம உரிமைகளுக்கு எதிரான எத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் அத்தனையும் எதிர்த்து இன்று வரை போராடிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு நியாயமா ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காம தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாக முடக்க நினைச்சாலும் அந்த நெருக்கடிகளெல்லாம் கடந்து மக்களுக்கான நலத்திட்டங்களை நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பொருளாதார ரீதியான முட்டுக்கட்டைகள், அரசியல் ரீதியான முட்டுக்கட்டைகள், ஆளுநர் வழியாக வரக்கூடிய முட்டுக்கட்டைகள், உரிமைகளை பறிக்கக்கூடிய அபகரிக்கக்கூடிய முட்டுக்கட்டைகள்னு எத்தனை எத்தனையோ தடைகளை ஒன்றிய பாஜக அரசு போட்டாலும் அதையெல்லாம் கடந்து இன்று இந்தியாவிலேயே வளர்ச்சியில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு.
அதனால வழக்கத்தை விட அதிகமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, கழக ஆட்சிக்கு எதிராக அவதூறு அம்புகளை மக்கள் மத்தியில எதிராளிகள் வீசுவாங்க. கருத்து கணிப்புங்கிற பேர்ல தீய எண்ணத்தோடு திமுக கூட்டணிக்கு குறைவான சதவிகிதத்தையும் அதிமுக கூட்டணிக்கு புதுசாக வரக்கூடியவங்களுக்கு அதிக சதவீதமான வாக்கு வித்தியாச வாக்கு சதவீதத்தையும் போட்டு மக்கள் மனசுல அந்த பொய்யை விதைக்க முயற்சிப்பாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, முறைகேடுகள் அதிகரிச்சிருக்கு அதிகரிச்சிருக்குன்னு பச்சை பொய்யை தங்களுக்கு இருக்கக்கூடிய ஊடக சொகுசு மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக விதைப்பாங்க. இதையெல்லாம் முறியடிக்க நாம தயாராகணும். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி என்ன நினைச்சார்? நம்ம கூட்டணி உடையும் பிரியும் நினைச்சார். அதுக்காக என்னென்ன கதைகள் எல்லாம் உருவாக்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட பிரிஞ்சு அது ஒரு நாடகம் நடத்தினார். என்ன காரணம்? நம்ம கூட்டணி அதெல்லாம் உடையும்னு நினைச்சார். ஆனால் அவங்களோட எண்ணம் ஈடேறலை. அதனால தான் இப்போ டெல்லிக்கு போய் பல கார்கள் மாறி மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சு மீண்டும் பாஜக கிட்ட சரணடைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதிமுக பாஜக பாஜக கூட்டணியை amit shah அறிவிச்சப்போ ஒரு வார்த்தை கூட பேசல. பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறார், பவ்யமா பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறார். என்ன அடக்கம்! சசிகலா இவரை முதலமைச்சராக அறிவிச்ச போது எப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணாரோ அதே மாதிரி நடிப்பு. என்ன காலில் மட்டும்தான் விழல, விழுந்துதான் அது ஊர்ந்து போய் விழுந்திருப்பார், அது வேற. ஒருவேளை தனியாக செஞ்சாங்களான்னு அது நமக்கு தெரியல. நாம கேட்கறது, ஒரு மாநிலத்தில் ஒரு கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க தானே கூட்டணி அறிவிப்பாங்க. ஆனால் அங்கே amit shah அறிவிக்கிறார். இதுல இருந்தே இவங்க லட்சணத்தை நம்ம புரிஞ்சிக்கலாம். ஒட்டுமொத்தமா பாஜகவோட கண்ட்ரோலுக்கு போயிருக்கு அதிமுக. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டையும் பாஜகவோட கண்ட்ரோலுக்கு கொண்டு போகத்தான் பழனிசாமி துடிக்கிறார். அதனாலதான் amit shah இங்க அடிக்கடி வர்றாரு. நான் ஏற்கனவே சொன்னதுதான், மீண்டும் உறுதியோடு சொல்றேன், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது. டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இதை மக்கள்கிட்ட நாம எடுத்துக்கிட்டு போகணும். பாஜக கூட்டணி ஆட்சி வந்தா தமிழ்நாட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லணும். மத கலவரங்களை உண்டு பண்ணுவாங்க, சாதி கலவரங்களை தூண்டுவாங்க, மக்களை எல்லா வகையிலும் பிளவுபடுத்துவாங்க.
நம்ம பசங்களை படிக்க விட மாட்டாங்க. பிற்போக்கு தனங்கள் எல்லாம் அதில் நம்மளை மூழ்கடிப்பாங்க. தொழில் வளர்ச்சி இருக்காது. இந்தி மொழி திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு செஞ்சு தமிழ்நாட்டில் தனித்துவத்தை அழிச்சிடுவாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். அது மட்டும் இல்லை, புதுசாக சிலர் நாங்கள் தான் மாற்றுன்னு இளைஞர்களை ஏமாற்ற அவங்களும் ஒரு பக்கம் வராங்க. அவங்களுக்கு நாம் பதிலடி தரணும். தேர்தல் களத்தில் நீங்கள் பரப்புரை செய்யும் போது நாம் மக்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கிறோம், நம்ம ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களால் உங்கள் மாவட்டம், உங்கள் தொகுதி, உங்கள் பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகளை ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சியை கடந்த காலத்திலிருந்து நிலைமையை கம்பேர் பண்ணி உங்கள் ஸ்டைலில் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க. பாஜக கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுகிற கட்சி கட்டமைப்பை, கொள்கை பிடிப்பும் வலிமையான தலைமையும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு, வேற யார்கிட்டையும் கிடையாது. இந்த நேரத்தில் ஒரு இங்கே ராஜா அவர்கள் பேசுகிற போது நீலகிரி மாவட்டத்தில் நான் சுற்றுப்பயணம் செஞ்ச போது ஒரு சம்பவத்தை எடுத்து சொன்னார். அதே போல் இன்னொரு சம்பவம் அவர் சொல்லுவார் என்று பார்த்தேன், நான் சொல்லுகிறேன். அது நீலகிரி மாவட்டத்தை சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு மேட்டுப்பாளையம் வழியாக நான் கோவைக்கு வந்து கொண்டிருக்கிறேன். வழியெல்லாம் மக்கள் நிற்கிறார் நிற்கிறார்கள் சாலை ஓரங்களில். எல்லாரையும் பார்த்துவிட்டு பார்த்துட்டு போகிறேன். எனக்கு விமானம் கொஞ்சம் லேட்டாக வருது, அதனால் கொஞ்சம் மெதுவாக வாங்கன்னு அங்கேருந்து தகவல் வருது கோவைக்கு. அதனால் ரொம்ப ஸ்லோவாக நாலு பேர்லாம் நின்று பேசிட்டு வர்றேன். வேகமாக போகல, மெதுவாக வந்து ஒவ்வொரு இடம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. நின்று என்னன்னு கேட்குறேன். கையில் ஒரு பேப்பர் வச்சுருந்தாங்க. நான் பெட்டிஷன் நினச்சி கொண்டாமா, பெட்டிஷன் தானே கொண்டாங்கன்னு கொடுத்தாங்க. சிரிச்சு வாங்கிட்டாங்க. ரொம்ப சிரிச்ச முகம், ஒரு நடுத்தர குடும்பம், நடுத்தர குடும்பம் தாண்டி இருக்கக்கூடிய குடும்பமாக இருக்கும் அது. அந்த அம்மா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு. அதை வாங்கிட்டேன். கார் உடனே கிளம்பிச்சு. நான் பின்னால் ராஜா உட்காந்துருந்தார். மனு கொடுத்தாங்க ஒரு அம்மா, உங்கள்கிட்ட கொடுத்தேன் பின்னாடி, நான் படிக்கல. ஆனால் ரொம்ப வசதியான குடும்பத்தை சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க, என்ன மனு தயவுசெஞ்சு பாருங்கன்னு சொன்னேன். அவர் படிச்சுட்டு சொன்னார். உடனே கொடுத்துட்டாங்க. ஆச்சரியத்தோடு கொடுத்தாரு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்னன்னு பார்த்தா எழுதியிருக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் அவங்க. ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் திமுகவை வெறி பிடித்தவர், இந்த ஆட்சி பல திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு வரிசையாக திட்டங்கள்லாம் சொல்லி இதெல்லாம் நிறுத்துறதுக்கான முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு, தயவு செஞ்சு விட்டுறாதீங்க.
எங்கள் உறவினர்களெல்லாம் மாற்றுக் கட்சி தான், எதிர்கட்சி தான், நான் மட்டும் தான் திமுக. நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து நீங்கள் எப்படியாவது நீங்கள் தான் ஆட்சிக்கு வரணும், இது என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, மனு மனுவில் கோரிக்கையே இல்லை. இதுதான் ஆச்சரியமாக படிச்சு எங்களுக்கு. அப்போயே காரில் போயிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு செல் நம்பர் எழுதியிருந்தாங்க, குறிச்சிருந்தாங்க. அந்த செல் நம்பருக்கு உடனே ஃபோன் போட்டு நானே பேசுகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக பேசுனாங்க. எப்படியாவது விட்டுறாதீங்கயா விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. இப்போ கூட வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. நானும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைக்கி மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது அரசியல் மட்டும்தான். தலைவர் கலைஞராக இருந்தால் கவிதை எழுதுவார், கதைகள் எழுதுவார், சினிமா வசனம் எழுதுவார், இலக்கிய மேடைகளை கலக்குவார், பேசுவார். ஆனால் நான் அரசியல் அரசியல் உழைப்பு உழைப்புன்னு வளர்ந்தவன். டிவி பார்த்தா கூட நியூஸ் சேனல் தான் பார்ப்பேன். சோசியல் மீடியா பார்த்தாலும் அரசியல் செய்திகளை பேட்டிகளை தான் பார்ப்பேன். ஒருத்தரை நம்பி பொறுப்பு படிச்சுட்டா அவங்க அதை சிறப்பாக செய்யணும். தலைவர் சொன்னதை அந்த பணியை முடிச்சிட்டோன்னு வெற்றி பெற்றோன்னு சொல்லணும். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது அந்த வெற்றி செய்தியை மட்டும்தான். நான் கொடுத்த பொறுப்பை சரியா செஞ்சு அந்த வெற்றி செய்தியை தாங்க என்பதுதான் என்னுடைய இந்த பொதுக்குழுவினுடைய செய்தி. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு வர, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வர, டெல்லி படையெடுப்புக்கு ஒருபோதும் tamil nadu வீழாது. tamil nadu போராடும், tamil nadu வெல்லும். பொதுக்குழுவில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணத்தை சட்டமன்ற தேர்தல் வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் நாம் நிறைவு செய்யணும். அதில் மீண்டும் ஒன்னா சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.